உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன கம்பீரமான தோற்றம் கொண்ட நான்கு பல் கடும் குணம் கொண்ட காளைங்க. இந்த காளையின் வயதுன்னு பார்த்திங்கன்னா நான்கு பல் ஆகிறதுங்க. அதிக பாய்ச்சல் குணங்க. நல்ல சிறந்த பாய்ச்சல் குணத்தில் தரமான உடல் அமைப்பு கொண்ட காளைங்க. இதனுடைய உடல் அமைப்புன்னு பார்த்திங்கன்னா இரட்டை திமில் அமைப்பு, இரட்டை உடல் அமைப்பு, நல்ல உயரங்க. காளையை பொறுத்த வரைக்கும் நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல ஒரு உச்சி கொம்பமைப்பாக இருக்குங்க. நாலு பல்லுக்கு நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல உடல் அமைப்பு, நல்ல தரம். காளையை பொறுத்த வரைக்கும் நல்ல கால் அழுத்தமான காளைங்க. எவ்வளவு கால் அழுத்தம் இருக்கோ அவ்வளவு காளை வந்து எளிதில் சோர்வடையாது. நல்ல பாய்ச்சலுங்க. நல்லா வேத்தாலையெல்லாம் கண்டு நல்லா மிரள்றது. காளை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு புது இடத்துக்கு கொண்டு போனால் வேத்தாளுங்களை பார்த்து மிரளும், புது இடத்துக்கு படபடப்பாக இருக்கும். அதே மாதிரி அதிக படபடப்புங்க. இப்போ இன்னைக்கு காலைல வந்துச்சு, அவ்வளோ படபடப்பு, அவ்வளோ ஆட்டம், யாரையுமே கிட்ட நெருங்கவே விடவே இல்லை. அந்த வண்டியிலேருந்து இறக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. அந்த கயிறை மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு எதுவும் எடுக்கவே விடலை. காலை காலை போட்டு உதச்சிக்கிட்டு டாடா ஏசியில் உள்ள ரீப்பர் வரைக்குமே இந்த காலை கொம்பால் உடச்சிட்டுங்க. காளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முக அமைப்பு இருக்கணும். முக அமைப்பு இருந்தால் தான் ஒரு தோரணையாக இருக்கும். காளையை பார்க்கும்போதே நல்ல ஒரு உடல் அமைப்பு இருக்கணும். திமிலை பொறுத்த வரைக்கும் சாஞ்சிடவே கூடாது. சாயாத திமிலமைப்பாக நல்ல உ உருக்கான திமிலமைப்பாக இருக்கணும். அனைத்திலுமே இந்த காளை தேர்ச்சியான காளைங்க. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் சிறந்த காளையாக வாடிக்கை வேடியில் அவுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. நல்ல ஒரு தரங்க. காளையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விதத்துலேயுமே எதையுமே கழிக்கவே முடியாதுங்க. இந்த காளை இருக்கும் இடம்னு பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. இந்த காளையுடைய பாய்ச்சல் வீடியோ எல்லாம் கொடுக்குறோம், அதே அதையும் பாருங்கள். தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.